பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு நிமிடத்தில் ஒரு நற்செய்தி என்ற தலைப்பின் கீழால் இன்றைய தினம் நாங்கள் பார்க்கக்கூடிய செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாங்கள் இருக்கக்கூடிய முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்கின்ற பொழுது சொல்கிறார்கள், அஃதலு சியாமி பஅத ரமதான் ஷஹருல்லாஹில் முஹர்ரம். அதாவது ரமதானுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த நோன்பு என்னன்னு சொன்னால் அல்லாஹுடைய மாதமாகிய இந்த முஹர்ரம்ல இருக்கக்கூடிய நோன்பு என்று சொல்கிறார்கள். அதே போன்று அஃதலு ஸலாத்தி பஅதல் ஃபரீதத்தி, கடமையான தொழுகைக்கு பின்னால் அல்லாஹ்விடத்தில் மிகச்சிறந்த தொழுகை எதுன்னு சொன்னால் கியாமுல் லைல், இரவு தொழுகை என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியை பார்க்கின்றோம். இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த செய்திக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய இமாம் இப்னு ரஜப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்ற பொழுது சொல்கிறார்கள், இந்த செய்தி வந்து எங்களுக்கு மிக தெளிவாக சொல்கின்றது. அதாவது சுன்னத்தான நோன்புகளிலே மிகச்சிறந்த நோன்பு வந்து சோம் ஷஹருல்லாஹில் முஹர்ரம், அதாவது அல்லாஹுடைய மாதமாகிய முஹர்ரம் மாதத்தில் பிடிக்கக்கூடிய நோன்பு தான் சுன்னத்தான நோன்புகளிலே மிகச்சிறந்த நோன்பாக இருக்கின்றது என்று சொல்லி இமாம் இப்னு ரஜப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளக்கமளிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த முஹர்ரம் மாதத்திலே அதிகமாக சுன்னத்தான நோன்புகளை நோற்று அந்த நல்ல நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு, அல்லாஹுடைய அந்த நெருக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த மாதத்திலே அதிகம் அதிகம் சுன்னத்தான நோன்புகள் வைக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.